வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஆறு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் அச்சுறுத்தும் காற்று ஏதும் இல்லை, இந்த தேதியில இல்லை. வரக்கூடிய ஒன்றாம் தேதி வரைக்கும் பெரிதாக இல்லை. இலங்கையை ஒட்டிய கடற்பகுதியில் மட்டும் எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கக்கூடிய முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தைந்து, அது இலங்கை கடற்கரையை ஒட்டி பயணிக்கிறது. அதாவது தலைமன்னாருக்கு நெருக்கமான கடற்பகுதியில், தனுஷ்கோடிக்கு கிழக்கே. இது மாலை நேரத்தில் மட்டும் இருக்கிறது, முன்னிரவு நேரத்தில் இருக்கிறது. எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் சவால் கொடுக்கக்கூடிய காற்று. வரக்கூடிய ஒன்றாம் தேதியிலிருந்து வட இந்திய நிலப்பகுதியில் உயரக்கூடிய வெப்பநிலை காரணமாக அங்கே ஏற்படக்கூடிய குறைந்த அழுத்தத்தை நிரப்புவதற்காக தென் அரைக்கோளத்திலிருந்து வலுவான காற்று வடக்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்றாம் தேதியிலிருந்து மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதியில் காற்றோட வேகம் அதிகரிக்கும். பொதுவாக சித்திரை வைகாசி மாதங்களில் வீசக்கூடிய காற்று தான் இது. இந்த நாட்களிலே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். சற்று வீக்கா இருக்கு. வரக்கூடிய நாட்களில், அதாவது சித்திரை மாத பதினைந்து தேதிக்கு மேல் ஒன்றாம் தேதியிலிருந்து, அதாவது மே ஒன்றிலிருந்து வலுவாக தெற்கு திசையிலிருந்து வடக்கு திசை நோக்கி, அதாவது குமரி முனை தொட்டு திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் கடலோர வழி கடலோர கடற்கரையை தொட்டுக்கொண்டு புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் கடற்கரை வழியாக, டெல்டாவின் தெற்கு பகுதி வழியாக, டெல்டாவின் ஊடாக கடலூர் மாவட்டம் வரைக்கும் கிழக்கு கரையோரமாக பயணித்து வடகடலோரம் வழியாக ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா, அதிலிருந்து அப்படியே உள்ளே நுழைஞ்சிரும் வட இந்திய நிலப்பகுதிக்குள்ள. இப்படிப்பட்ட காற்று பொதுவாக நிகழ்வு எங்கே இருக்கிறதோ அந்நிகழ்வை நோக்கி தென்மேற்கு பருவமழை காலத்தில் பயணிக்கும். தென்மேற்கு பருவமழைக்கு முன்பே கோடமழை கோடை மழை காலத்தில் கூட சூரியன் குத்துக்கதிர் வடக்கே போனதும் குறைந்த அழுத்த பகுதி ஏற்பட்டதும் வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி காற்று பயணிக்கும்.
ஆக சூரியன் குத்துக்கதிர் நேற்றைக்கு முன்தினம் இருபத்தி நான்காம் தேதி சென்னையிலும், இருபத்தி ஐந்தாம் தேதி திருவள்ளூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி ஆந்திர பகுதியை நோக்கி சூரியன் குத்துக்கதிர் சென்று விட்டது. இப்படியே படிப்படியாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா என்று வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது கடகரேகையை அடைந்ததும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும். ஆனால் கோடை மழைக்கும் இந்த தெற்கு காற்று சித்திரை வைகாசியில் டெல்டா வழியாக வடக்கு நோக்கியும் பயணிக்கும். படிப்படியாக அதோட எல்லையை வடக்கு வரை கொண்டு போகும். அந்த காற்று கடலோரம் வழியாக சித்திரை மாதத்தில் வீசக்கூடிய, வைகாசி மாதம் வீசக்கூடிய காற்று ஒன்றாம் தேதியிலிருந்து மாலை இரவிலே இனிமேல் இருந்து கொண்டிருக்கும். வலுப்பெறும். மூன்றிலிருந்து வலுப்பெறும். மூன்று நான்கு பத்தாம் தேதி இன்னும் வலுப்பெறும். பத்தாம் தேதி தரைப்பகுதிகளில் கூட சூறைக்காற்றுடன் மழை இருக்கு வட இந்தியாவில். இதனால தரைப்பகுதி வழியாக தரைப்பகுதியை தொட்டும் தரை ஏறியும் தெற்கிலிருந்து போகக்கூடிய காற்று அவ்வப்பொழுது உள்ளே நுழைந்து தான் வெப்பச்சலன இடிமழை பொழிவை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த போகுது. அதுவும் அதே காற்று தான். ஆக மே மாதம் ஒட்டுமொத்த வங்க கடலோரம் சித்திரை வைகாசியில் வீசக்கூடிய காற்று தொடர்ந்து மதியம், மாலை, இரவு, நள்ளிரவிலே வலுவாக இருக்கும். காலை நேரத்தில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். மீண்டும் வெயில் அடிக்க வெயில் உயர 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 பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் இன்னும் தெற்கு திசை காற்றோட வேகம் கூடும். மாலை இரவில் வலுவாக இருக்கும். இந்த காற்று இப்பொழுது இல்லாமல் இருக்கிறது, தொடங்க போகிறது ஒன்றாம் தேதியிலிருந்து. இது மீனவர்களுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும். கண்டிப்பாக தடை விதிக்கக்கூடிய நாட்கள்லாம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கும் சில நாட்கள் அச்சுறுத்தலை கொடுக்கும். வரக்கூடிய மூன்று ரெண்டு ஒன்றாம் தேதியிலிருந்தே மூன்றாம் தேதி கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த தூத்துக்குடி கன்னியாகுமரி இடைப்பட்ட கடற்பகுதியில் தான் கொஞ்சம் கூடுதல் காற்று இருக்கும். அப்புறம் மாலத்தீவு அருகே இருக்கும். ஆக ஒன்றாம் தேதியிலிருந்து அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து அறிந்து திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழைதான். நேற்றும் மழைதான், இன்றைக்கு அதிகாலை தான். அங்கு நேற்றைக்கு தொடங்கிய மழை விடைபெற்று புத்தளம் மற்றும் தலைமன்னார் வழியாக அது அதற்கு தெற்கேயும் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இலங்கையோட மேற்கிழக்கு கரையில் தொடங்கிய இடிமழை மேற்கு கரைக்கு நகர்ந்து தற்பொழுது மன்னார் வளைகுடா பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. ஆக இப்படி தினசரி மழைப்பொழிவு வந்துடும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். இலங்கைக்கு மழை இல்லாத நாளே இருக்காதுங்க. இன்றைக்கு எப்போ மழைன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மதியம் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கும். இன்றைய விட நாளை பரப்பில் கூடிய மழைப்பொழிவு இருக்கிறது. நாளை மாலை நாளை மாலை பெரும்பாலான பகுதிகளில் மழை இருக்கு. இடிமழை தான், வெயிலுக்கு பின் தான் மழை. இப்படி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது எல்லா நாளும் மழை இருந்துகிட்டே இருக்குங்க. இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதெல்லாம் பரவல் பரவலும் கூட கனமும் கூட. பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும். ஒதுக்குதல் இருந்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யும்.
மழைப்பொழிவோட நேரமும் கூடுதலாக இருக்கும். இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதெல்லாம் இருபத்தி எட்டு இருபது அதாவது இருபத்தெட்டு ஒரு பக்கம் இருந்ததுன்னா இருபத்தொன்பதாம் தேதி ஒரு பக்கம் இருக்கும். தினசரி ஒரே இடத்துலையும் பெய்யாது, அது மாதிரி இருக்கும் மழைப்பொழிவு. இப்போ இருபத்தி எட்டாம் தேதி திருகோணமலை தலைமன்னார் இடைப்பட்ட பகுதினா இருபத்தி ஒன்பதாம் தேதி கண்டி, கோட்டை, அம்பாறை, அம்மந்தோட்டா, காலி இந்த பகுதியில் இருக்கும். ஆனால் மழை இருந்துகிட்டே இருக்கும். ஒன்றாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு கூடுகிறது. இப்படியே படிப்படியாக முதல் வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுகிறது. இரு இரண்டு காற்று இணைவு என்பது இலங்கையில் நன்றாக நடைபெறும். வரக்கூடிய ப நாம் மே மாதத்திலையும் அக்னி நட்சத்திர காலத்திலையும் வெயிலுக்கு பின் இடிமழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு. ஆகவே இலங்கைக்கு மழை இருந்து கொண்டே தாங்க இருக்கும். ஆனால் ஒரே இடத்துல தினசரி பெய்யாது. ஒரு நாள் ஹம்பந்தோட்டா காலின்னா அடுத்த நாள் கண்டி, அம்பாறை, கோட்டை, அடுத்தது தலைம தலைமன்னார், திருகோணமலை, முல்லைத்தீவு, இப்படி. அடுத்தது பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு மாகாணங்கள் யாழ்ப்பாணம், காங்கேசன் துறைக்கும் உண்டு மழை. இப்போவே டெல்டாவிற்கு மழை பொழிந்து வருகிறது. அது காங்கேசன் துறைக்கு நேற்று இரவு பொழிவை கொடுத்தது, நேற்று மாலை இரவில். இப்படி காங்கேசன் துறைக்கு நேற்று கொடுக்கலன்னா கூட அருகருகே பொழிந்திருக்கிறது முல்லைத்தீவெல்லாம். இப்படி மழைப்பொழிவுகள் தினசரி இருந்து கொண்டே இருக்கும் இலங்கைக்கு. முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை சொல்லியிருக்கிறோம். இருபத்தி எட்டு இருபத்தொன்பதுலேயே பருவமழை பெரும் பெரும் பெரும்பாலும் இலங்கையில் காற்று பகுதிக்கு வருஷம் முழுக்க காற்றே கொடுக்கும். ஆனால் இந்த ஆண்டு காற்று பகுதிக்கும் மழை இருக்குது. ஜூன் ஜூலை சராசரிக்கு கூடுதல் மழை இருக்குது இலங்கைக்கு. ஆகஸ்ட் சராசரி குறைவான மழையாக இருந்தாலும் செப்டம்பர் அக்டோபர் சேர்த்து பெய்துவிடும். பருவமழை தென்மேற்கு பருவமழை தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல சராசரி கூடுதல். பருவமழை காற்று பகுதியிலையும் மழை இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு இயல்புக்கு மிகுதியாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது இலங்கை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கும். ஏற்கனவே பல அறிக்கைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. மழைப்பொழிவு குறித்த கவலை வேண்டாம். மழைநீரை சேகரிப்பதற்கு திட்டம் வகுத்துக் கொள்ளுங்கள். மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய முன்னேற்பாட்டுடன் இருங்கள். நன்றி.